சொலல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால், உங்களுக்குள் நிறைந்து இருக்காமல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால் நீங்கள் ஞானி, ஜீவன் முக்தர். தேவைப்படும் பொழுது மட்டும் சொலல் நிகழுமானால் சொல்ல வேண்டியவற்றை மட்டும் சொல்வீர்கள், சொல்ல வேண்டியவற்றை சரியாகச் சொல்வீர்கள், சொல்ல வேண்டியவற்றை இனிமையாகச் சொல்வீர்கள். இந்த மூன்று தாங்கய்யா அன்னை சரஸ்வதியின் திருவடிவத்திலே அன்னை சரஸ்வதி காட்டுகின்றாள். கான்ஷியஸா சொல்வதுதான் ஜபமாலை. சொல்ல வேண்டியவற்றை கான்ஷியஸா சொல்வதுதான் ஜபமாலை. சொல்ல வேண்டியவற்றை இனிமையாக சொல்வதுதான் வீணை. சொல்ல வேண்டியது பரமசத்தியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திரம். பரமசத்திய சாஸ்திர ஏடுகள். அன்னை சரஸ்வதி இந்த சத்தியத்தை தான் காட்டுகின்றாள். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். சொலல் இல்லாது ஸ்மரணத்தில் இருந்து ஸ்புரணத்தில் ஆழ்ந்திருக்க பழகுங்கள். நீங்கள் பரம்பொருள் அப்படிங்கிறத தவிர நீங்க வேற என்ன கருத்து உங்களை பத்தி வச்சிருந்தீங்கன்னாலும் அது தாழ்வு மனப்பான்மையே.